உபாகமம் முப்பதாம் அதிகாரத்தை பார்த்தால் இஸ்ரவேலர்கள் நாற்பது வருடங்கள் அலைய வேண்டிய வனாந்திர வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதை காணலாம். எகிப்திலிருந்து தப்பித்து செங்கடலை கடந்த பெரியவர்கள் வனாந்தரத்தில் இறந்தனர். ஆனால் அந்த காலத்தில் அவர்களுடைய பிள்ளைகள் வளர்வது இப்பொழுது மோசே, யோசுவா, காலேப் ஆகியோருடன் கானான் தேசத்தை எதிர்கொண்டிருந்தனர். ஆனால் மோசேயால் கானான் தேசத்திற்குள் நுழைய முடியவில்லை. கடவுள் மோசேயுடன், கானானில் நுழையாதே, இஸ்ரவேலர்களுக்குள் நுழைய உதவுங்கள். கானான் நாட்டிற்குள் நுழைய முடியாமல் போனதாக மனம் வருந்திய மோசே இஸ்ரவேலர்களுக்கு உயில் போன்ற அறிவுரைகளை வழங்கினார். உபாகமம் இருபத்தி ஏழில் மோசே கூறுகிறார், நீங்கள் கானான் தேசத்தில் பிரவேசித்தால் சீகேம் என்ற பகுதியில் உள்ள ஏபால் மலைக்கும் கெரிசிம் மலைக்கும் செல்லுங்கள். அங்கே சென்று சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உரக்க கத்தவும். உபாகமம் இருபத்தி எட்டில் மோசே இஸ்ரவேலர்கள் கடவுளின் ஆசீர்வாதங்களை பெறுவது பற்றியும் அவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் மற்றும் தேசம் அழிக்கப்படும் என்பதை பற்றியும் பேசினார். வார்த்தையின்படி வாழ்பவர்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். கடவுளின் ஆசீர்வாதம் ஒரு நபரின் குழந்தைகள் விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்பில் மட்டுமல்ல, அவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் காட்டப்படுகிறது. அவர்கள் உள்ளே வரும்போதும் வெளியே வரும்போதும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இருப்பினும் மாறாக வார்த்தையை புறக்கணித்து வாழ்பவர்கள் கடவுளால் சபிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் நோய்வாய்ப்பட்டு போருக்கு போனாலும் தோற்று போவார்கள். இறுதியில் இந்த தேசம் அழிந்து சிதறும். கடைசியில் ஆசீர்வாதங்கள் மற்றும் சாபங்களைப் பற்றி மோசே ஏன் அதிகம் பேசுகிறார்? ஆசீர்வாத வார்த்தைகளை விட சாபங்களைப் பற்றி இரண்டு மடங்கு கதைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஏனென்றால் மோசே இஸ்ரவேலர்களை யாரையும் விட நன்றாக அறிந்திருந்தார் அல்லவா? அவர்கள் வார்த்தையை புறக்கணித்ததையும் புகார்கள் மற்றும் அதிருப்தியுடன் வாழ்ந்ததையும் பல முறை பார்த்ததால் மோசே மிகவும் கவலைப்பட்டார்.
சாபம் என்ற வார்த்தை பயமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு நடைமுறைக்கு வந்தால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இன்று நாம் வாசிக்கும் பத்தியில் மோசே இவ்வாறு கூறுகிறார்: உங்கள் வார்த்தைகளை நடைமுறைப்படுத்துவது கடினம் அல்லது உங்கள் திறமைக்கு அப்பாற்பட்டது அல்ல. கடவுளுடைய வார்த்தை வானத்தில் வெகு தொலைவில் இல்லை. கடலின் மறுபுறத்தில் கடக்க மிகவும் கடினமாக இருக்க வேண்டும். வார்த்தையை நமக்கு மிக நெருக்கமானது. கடவுளின் வார்த்தை நம் கையை நீட்டினால் எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்தை நாம் ஒரே ஒரு அடியில் அடையலாம். இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும். நாம் வார்த்தையை புறக்கணித்தால் அது தவிர்க்க முடியாமல் நம்மிடமிருந்து மேலும் தூரமாகிவிடும். வேறு வார்த்தைகளில் கூறப்படுவதால் வார்த்தையிலிருந்து விலகி இருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வார்த்தை என்ப எப்பொழுதும் நமக்கு நெருக்கமாக இருக்கிறது. நமக்கு நெருக்கமான வார்த்தைகளை மீண்டும் ஒருமுறை படித்து நம் இருதயத்தில் பதித்து கடவுள் நமக்கு அளித்த அருட்கொடைகளை அனுபவித்து வாழலாம் என்று நம்புகிறோம்.